ஏல அக்கங்கட்ட குவா என்னெல்லாம் நடக்குங்க? ஏ திவ்யா, ஏன் திவ்யா என்னம்மா நடக்கு? ஒருத்தன் என்னென்னா உன்னை ஏமாற்றி விட்டுட்டு போனவன் அன்னைக்கு என்னென்னா நீ எனக்கு வேண்டாம் நான் உனக்கு வேண்டாம்னு உன்னை ஏமாற்றிட்டு நகை பணத்தை பூரா அடிச்சுட்டு போனவன் இன்றைக்கி நல்லா குடிச்சு போட்டு ஒரு வீடியோ போடுதான், எனக்கு என் திவ்யா தான் வேணும், என் திவ்யா கூட சேர்த்து வைங்கன்னு. இன்னொன்று பார்த்தா இந்த தேனி ஈஸ்வரன் இருக்கான்ல, தேனி ஈஸ்வரன், அவன் ஒரு பக்கம் வீடியோ போட்டு திவ்யா நான் இருக்கேன் நீ கவலைப்படாதம்மான்னு அவன் வீடியோ போடுதான். ஏல எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு முட்டா பையில தெரியுதா? ஏல தேனி ஈஸ்வரா, ஆ இருல உனக்கு வாரம் வச்சுக்கிட்டு இரு. அம்மா திவ்யா, உன்னை இது வரைக்கும் ஒரு அஞ்சு பேர் ஏமாற்றிருக்கான் இல்லையா? இது வரைக்கும் நெல்லை சங்கர் உங்ககிட்ட பணத்தை ஆட்டையை போட்டு போயிட்டான் மொதல் ஆளாக. ரெண்டாவதாக மதுரையிலேருந்து வந்த கார்த்தியன் ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிட்டான். மூணாவது பார்த்தோன்னா சேலம் மணி ஏமாற்றினான். நாலாவது தேனி ஈஸ்வரன் ஏமாற்றினான். அஞ்சாவதாக இந்த இப்போ வந்திருக்கான்ல டுபாக்கூர் காவோ கார்த்தியன் ஒருத்தன், அவன் உன்னை ஏமாற்றி லட்சக்கணக்கில் பணத்தை ஏமாற்றிட்டு விட்டுட்டு போயிட்டான். சரியா? நீ என்கிட்ட சொல்லு, எவன் எவன் எத்தனை லட்சம் ஏமாற்றிட்டு போனான், எவ்வளோ ரூபா உன்னை ஏமாற்றி பிடுங்கிட்டு போனான், நகை நட்டை எவ்வளோ கலத்திட்டு போனான்னு சொல்லி என்கிட்ட சொல்லு. நான் ஒவ்வொருத்தன் வீட்டுக்கும் போய் ஒவ்வொருத்தனும் நான் நேரில் சந்தித்து எப்படியாவது உங்கள்கிட்ட அவன் களவாண்டு போன பணத்தையும் நகையை நான் மீட்டு நான் கொண்டு வந்து உனக்கு தாரேன். சரியா? எல்லாம் உங்களுக்கெல்லாம் பாவமாக தெரியலையால இந்த பிள்ளைய இந்த திவ்யாவை இப்படி ஏமாத்துறது? ஆ இப்படி ஒருத்தனா ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டு போய் நகையும் பண்ணி பணத்தையும் அடித்தா அந்த பிள்ளைய பாவம் தாப்பம் இல்லாத பிள்ளைல. அதனால் டேய் தேனி ஈஸ்வரா, நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன்டா, நீ வந்து உனக்கு வந்து வாழறதுக்கு தகுதி இல்லைடா. நீ வந்து கல்யாணம் முடிச்சுட்டு அந்த பிள்ளையை விட்டுட்டு போயிட்ட. இதே அந்த பிள்ளைக்கு பிரச்சனை வந்துச்சு, அந்த பிள்ளைக்கு பிரச்சனை வரும்போது, திவ்யாவுக்கு பிரச்சனை வரும்போது அவன் ஒருத்தன் காவோ கருத்தி நடிச்சிட்டு இருக்கானே, அவன் தாலி கட்டினான், அப்போ நீ வரலை. அவங்க முதலீடு கொண்டாடினாங்க, அப்போ நீ வரலை. அவன் காலில் மெட்டி போட்டான் அது இவ திவ்யாவுக்கு, அப்போ கூட நீ வரலை. இப்போ அவன் விட்டுட்டு போயிட்டான்ட்டு நீ வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுறங்கிற பேரில் இருக்க பணத்தையும் நகையும் ஆட்டையை போட்டு போகலான்னு அலையுத பற்றியா? டேய் அவட்ட ஒன்றும் கிடையாதுடா, நீங்கள் பிடுங்கிட்டு தான் போயிட்டீங்களா, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காடா. அதனால் எங்கே பாரு தேனி ஈஸ்வரா, நான் திருப்பி உனக்கு நான் வார்ன் பண்ணுறேன், நீ இனிமேல் தேவையில்லாமல் திவ்யாவை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஆதரவாக இருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு வந்து வச்சுக்கோயேன், இனிமேல் நான் வேறு மாதிரி ஆயிட வேண்டாம். இனிமேல் தேனீஸ்வரா பார்த்துக்கோ, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இனி திவ்யாவை பற்றி பேசுறதுக்கோ யாரை பற்றி பேசுறதுக்கோ எந்த அருகதையும் உனக்கு கிடையாது, சொல்லிட்டேன்.